உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 18 மாதங்களான பெருங்கூட்டு பெருவர்க்க தரமான காளைக்கன்றுங்க. இந்த காளைக்கன்றின் வயதுன்னு பார்த்திங்கன்னா 18 மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு தரமான வழியில் உள்ள கன்றுங்க. நல்ல ஒரு தரமான உடல் அமைப்பு, நல்ல கை கால் ஊக்கமான நல்ல நீளமான உடல் அமைப்பு, உயரமான உடல் அமைப்போட, நல்ல முக அமைப்போட, ஏற்ற திமிழ் அமைப்போட இருக்குங்க. நல்ல பாய்ச்சல் குணங்க. நல்ல கன்று இன்னும் நல்ல பாய்ச்சலை பழக்கி கொண்டு வந்தோன்னா நல்ல கண்ணாக நல்லா பாயுங்க. இப்போயே நல்ல பாய்ச்சல் சுறுசுறுப்பாக இருக்குங்க. கன்றை பொறுத்த வரைக்கும் மத மதப்பாக இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக முக எடுப்போடு இருக்குங்க. ஒரு தரமான பெருங்குட்டு வர்க்கத்தில் உள்ள கன்றுங்க. கன்று நல்ல ஒரு கன்று வாங்கி வளர்த்தாலும் நல்லா தரமாக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.